வணக்கம்ங்க, நாங்கள் பிஸ்மில்லா கார்ஸ் பேசுகிறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல பாருங்க, ஷாப் வீடியோ போட்டு முந்த நேற்று நைட்டு போட்டேங்க வீடியோ. நேற்றே 4 வண்டி முடிஞ்சிச்சு. இன்னைக்கு 5வது வண்டி கொடுக்குறேன். காரைக்குடியிலேருந்து வராங்க. காரைக்குடி இங்கேருந்து பார்த்தா 400 கிலோமீட்டர் வருதுங்க. 400 கிலோமீட்டர் நைட்லேருந்து 4 பஸ் மாறி மாறி என் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. ஏன்னா என் சப்ஸ்கிரைபர் தான், அவர் சிங்கப்பூர்ல இருந்தார். சிங்கப்பூர்ல இருக்கட்டுமே பார்த்துருக்காரு 5 வருஷத்துக்கு முன்னே. அப்பத்துலேருந்து பார்த்து இப்போ வண்டி எடுக்கிறாரு. காரைக்குடி கஸ்டமர் சிங்கப்பூர்லேருந்து வந்து இருந்து வண்டி எடுக்கிறாரு. வண்டி குவாலிட்டி பக்கா கண்டிஷனுங்க. ஆனால் என்கிட்ட ஷாப் வீடியோ போட்டால் நிற்கிறது இல்லை. முந்த நேற்று நைட்டு தாங்க போட்டேன். போட்டு கரெக்டாக 24 மணி நேரம் ஆகுது. இந்த 24 மணி நேரத்தில் 5 வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். போட்டது நான் என்ன 10 வண்டி தான். 10 வண்டியில் 5 வண்டி கொடுத்துட்டேன். மீதி 5 வண்டி இருக்கு, காட்டுறேன். எல்லாமே சொல்லிட்டு ஆயிருங்க. பிஸ்மில்லா காசுல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இந்த புக் கொடுக்குறேன். அவர் நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றது தான். அவர் பேசுவாரு. இந்த புக் கொடுக்குறேங்க.
வாங்க வாங்க.
வாங்க, ரெண்டு பேருமே வாங்குங்க. வாங்க, கைங்க.
தேங்க்யூண்ணே.
சரி, தேங்க்யூப்பா. Thank thank thank.
சூப்பர்ண்ணே.
சரிப்பா சரிப்பா, பேசுங்க ரெண்டு பேரும். இந்தாங்கப்பா உங்களுக்கு.
வணக்கம்ண்ணே. நாங்கள் காரைக்குடிலேருந்து வர்றோம். ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அண்ணனை. இதுக்கே வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்த வண்டிக்கே நிறையா இது நான் புக் பண்ணுறதுக்காக அடிச்சேன், எனக்கு கிடைக்கல. இது நேற்று ரொம்ப டிமாண்டாக வந்து இப்போ அர்ஜென்ட்டாக வந்து எடுத்துட்டான். ஸோ யார் வேணும்னாலும் புக் பண்ணிருங்க, முன்கூட்டியே புக் பண்ணிட்டு சீக்கிரம் கிளம்பி வந்துருங்க.
புக் பண்ணாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
லேட் பண்ணிடுறாங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணிடுறாங்க. குவாலிட்டினா கடவுளுக்கு பயந்து அண்ணன் தொழில் பண்றாரு. அண்ணனுடைய பேச்சுக்கும் கடவுளுக்கு பயந்து பண்ற தொழிலுக்காகவும் கன்ஃபார்மா இன்னமும் இதை விட பெருசா வருவாருன்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்றோம். இந்த வண்டியோட மட்டும் இல்லை, இன்னும் பெரிய வண்டி ஒன்று எடுப்பேன், அதுவும் அண்ணன்ட்ட தான் எடுப்பேன் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோட இருக்கேன். எங்க சர்க்கிள்ல யார் எடுத்தாலும் சரி அண்ணனை தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அவர் ரேட்டும் சரி, இன்ஜின் குவாலிட்டி, மெட்டீரியல் எல்லாமே சரி, அண்ணன் சொன்னதை வேணாக பெர்ஃபெக்ட், 100% பெர்ஃபெக்ட்.
பர்ஃபெக்ட்.
நாங்கள் யாரும் வரல, நாங்கள் 2 பேர் தான் வந்தோம். எல்லாமே அண்ணனே எங்களுக்கு செக் பண்ணி பெர்ஃபெக்டாக எங்களுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாரு. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you.
Thank you.
கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க. ஒரே நாள் 5 வண்டி கொடுத்துட்டேன். தரமா கொடுக்குறோம். மற்றவங்களாம் வச்சுன்னு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. நம்ம இருக்குன்னு சொன்னாலே வித்துட்டு சுத்தமா கொடுக்குறோம். இப்போ நம்மள்ட்ட பாருங்க, இருக்கிற வண்டி காமிக்கிறேன். விஸ்டா இருக்கு, 5 வண்டி இருக்கு. 5 வண்டி கொடுத்துட்டேங்க. 10 வண்டி வீடியோ போட்டதே கொடுக்குறேன். இந்த ஜைலோக்கு நிறைய பேர் கேட்டுருங்க. ஒரு 2 நாள்ல இந்த புக்கு வந்துருங்க. புக்கு வந்தோடனே கண்டிப்பா அப்டேட் பண்ணிடுறேன். வாங்க, கிராண்ட் இருக்கு, அதே மாதிரி அதுவும் சூப்பரா இருக்கு. சிங்கிள் ஓனர்ல அதுவும் அப்டேட் பண்றேன். இனோவா ஒன்று வந்துச்சேன்ட்டு இனோவா வேற லெவல்ல வந்திருக்குங்க. இந்த இனோவா இப்பதான் வண்டி கழுவ போறோம். பக்கா கண்டிஷன்ல இனோவா ஒன்று வந்திருக்கு, லேட்டஸ்ட் டைப்பு. இதுவும் வீடியோ போடுறேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். டாப் மாடல் பேக் வைப்பரோட வந்துடும். டாப் மாடல் இனோவா வந்திருக்கு, லேட்டஸ்ட் டைப்பா. நீங்க நேரில் வந்து பாருங்க, சூப்பரா வந்திருக்கு. இன்னும் நான் கைவும் இல்லை, எதுவுமே இல்லை, வண்டி அப்படியே நிக்க வச்சிருக்கோம். வந்து நேரில் வந்து பாருங்க. அவ்வளோ டாப்பா இனோவா ஒன்னா இன்னொன்று வந்திருக்கு. நம்மள்ட்ட இன்னொன்று இனோவாவும் இருக்கு, அதுவும் அப்டேட் பண்றேன். அது அப்டேட்ல இருக்கு, அதுவும் பாருங்க. லோ பட்ஜெட் ஒன்னா இதுவும் பாருங்க, இனோவா இருக்கு. அப்புறமா டாடா ஜஸ்ட் இருக்கு, ஈகோ இருக்கு. இந்த 3 வண்டி இருக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல சாண்ட்ரோ இருக்குங்க.
சாண்ட்ரோ இருக்கு, பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. இன்னொன்று ஆல்டோ ஒன்று இருக்குங்க, ஆல்டோ ஒன்று இருக்கு. மொத்தம் இவ்வளோதான் இருக்குது வண்டிங்க. வேற வண்டிங்கெல்லாம் போடுறேன். வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் போடுறேன், டெய்லியும் கொடுக்குறேன். பாருங்க. சேஸ் நம்ம கரெக்டாக்காப்பா செக் பண்ணிட்டீங்களா? சரிப்பா, பொறுப்பா எடுத்துன்னு போங்கப்பா வண்டியை. சரிப்பா. ஆ, எல்லாமே கிளீனாக கொடுப்போங்க. டயர்லேருந்து எல்லாமே புதுசுங்க. இந்த வண்டியில் பக்கா கண்டிஷன்ல இருந்துச்சு. ஸ்டெப்னி கூட புது டயருங்க. இதில் ஸ்டெப்னி கூட புதுசு தான். பக்கா கண்டிஷன் இருந்தது. கொடுத்துட்டேன் வண்டி. போய் வாங்க, நல்லபடியாக போயாங்க. என்னோட சப்ஸ்கிரைபருங்க, 5 வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்க தான். சிங்கப்பூர்லேருந்து அவர் வந்தார். வந்து நம்ம ஊரில் வண்டி எடுத்துன்னு போகிறாரு. தர பொருளை தரமாக கொடுப்போம். அதனால தான் நம்மளோட மதிப்பு, நம்மளோட வேல்யூ எல்லாமே அதிகம். பிஸ்மில்லா காசை நம்பி எங்கெங்கேருந்தோ வராங்க. நேற்று ஒரு 70 வயசு கஸ்டமர் வந்தார் என்கிட்ட, வந்து எடுத்துன்னு போயிட்டார். நல்லபடியாக அவரும் சொன்னாங்க, அவர் நல்லபடியாக எடுத்துன்னு போனோம் நானும் வேண்டிப்பேன். அதேமாரி அவரும் நல்லபடியாக வண்டி வீட்டுக்கு போய் சேர்ந்தார். அதேமாதிரி தான் நம்மளுக்கு எல்லாருமே நல்லபடியாக போகணும் தான் நம்ம வேண்டுவோம். ஒரு ஒரு வண்டியும் ஓன் யூஸ்க்கு எடுத்தால் எப்படி இருக்கணும், அது மாதிரி தான் எடுப்போம். அதை இனோவா பாருங்க. பா ரேஸ் பண்ணு. இனோவா வந்திருக்கு இன்னொன்று சூப்பராக இருக்குங்க. இன்னும் நான் எதுவுமே செக் பண்ணல, உங்க முன்னாடியே ஸ்டிக் எடுத்து கூட பார்த்துறேன். ஆயில் அடிக்குதா புகை தள்ளுதான்னு. இப்போ வந்திருக்கு, நான் செக் பண்ணல, அப்படியே காமிக்கிறேன். பா ஜெயதாங்க வா, இப்போ செக் பண்றேன். இப்போ உள்ள வந்த வண்டி தான். இப்போ பாருங்க, லைவா வந்துச்சுங்க. காலையில தான் வண்டி வந்தது. அந்த வண்டி டெலிவரி கொடுத்துரும்போது இந்த வண்டி உள்ள வந்துச்சு. ஆயில் போக தள்ளனா இந்த வண்டியை நிக்க வைக்கிறேன், கொடுக்குறேன். கொடுக்குற போல் சுத்தமா விடுறதுனால தான் முந்த நேற்று நைட்டு வீடியோ போட்டு இன்னைக்கு வரைக்கும் 5 வண்டி கொடுத்துட்டேன். இந்த இனோவா வந்திருக்கு. ஆயில் அடிச்சுச்சுன்னா நிக்க வைக்க மாட்டேங்க, ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுவேன். இப்ப பார்க்கலாம் வீடியோல. அடிச்சுச்சுன்னா வெளியே அனுப்பிச்சிடுறேன், அடிக்காம இருந்துச்சுன்னா உள்ள சேர்க்கறேன். சரிங்களா? இப்போ வீடியோ லைவாவே பாருங்க. பண்றேன், ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். அடிக்கலாம் வண்டி எடுக்கலாங்க, அடிச்சா எடுக்கக்கூடாது. அதுதான் என்னோட கோரிக்கை. அதனால தான் நம்ம டெய்லியும் விற்கிறோம் வண்டி, டெய்லியும் கொடுக்குறோம். பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. இதை லைவாவே காமிக்கிறேன், கிட்ட வாமா. பாருங்க, அடிச்சிச்சுன்னா வேணாம், அடிக்கலாம் உள்ள சேர்க்கிறேன். ரேஸ் பண்ணுவா, ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்கலங்க, தெளிவா இருக்கு இன்ஜின். ஆயில் அடிக்கல, உள்ள சேர்க்க போறேன். ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்கல, கிளீனா இருக்குங்க. இன்ஜின் பக்கா குவாலிட்டியில இருக்கு. இத பாருங்க. ரேஸ் பண்ணுவா, ரேடியேட்டர் காமிக்கிறேன். அதுலயும் தண்ணி மேல வரல. வண்டி காலையில தான் வந்தது. இப்பதான் நான் செக் பண்றேன். அந்த வண்டி டெலிவரி கொடுத்து தான் செக் பண்ணுவேன். அது லைவாவே வீடியோ போட்டேன். ஆயில் போக அடிக்கல, வண்டி சுத்தமா இருக்கு. தூசி மட்டும் தாங்க பாருங்க. ரேஸ் பண்ணுவா, சரியா இருக்குங்க. 2 இனோவா இருக்கு, பக்கா கண்டிஷன் இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. பிஸ்மில்லா காசு பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் வீடியோ போடுறோம், டெய்லியும் கொடுக்குறோம். இந்த வண்டியிலும் ஆயில் அடிக்காது, அந்த வண்டியிலும் அடிக்கல, வந்த வண்டியிலும் எந்த வண்டினாலும் நேர்ல வந்து பாருங்க.